எனக்கு அஞ்சு ஹெச்பி மோட்டார் இருக்குது கிணத்துக்கு. அது வந்து தண்ணி டெலிவரி வந்து எனக்கு வந்து கரண்ட்டு இல்லாத சோலாரில் ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாத பாருங்கள், தாராளமாக போடலாங்க. இதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கஸ்டமரோட ஏரியா வந்து ஈரோடு மாவட்டம் தாமரைப்பாளையம் சிவகிரியில் தாங்க இருக்குது. இவங்களுக்கு வந்து அறுபது அடி கிணறு. அந்த கிணத்துக்கு வந்து ஆல்ரெடி ஜென்செட் போட்டு அஞ்சு ஹெச்பி டெக்ஸ்மோ மோட்டர் போட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் சைட் விசிட் பார்க்க போகையில் பார்த்தீங்கன்னா அவங்க கிணத்துக்கு போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு போயிருந்தோம். ஆனால் வந்து அவங்களுக்கு கிணத்துக்கும் அவங்க டெலிவரி ஆகிற தண்ணி டெலிவரி ஆகிற இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி. இது நீங்கள் டெலிவரி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. தாராளமாக பண்ணலாங்க, உங்களுக்கு பழைய மோட்டராக இருக்குது, ஜென்செட் இருக்குது, எப்படி இருக்குங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் புது மோட்டர் இருந்தோம்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து என்னென்னா அந்த மோட்டர்லேயே நாங்கள் டெலிவரி எடுத்துடலாங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவங்க இருந்த மோட்டருக்கே நாங்கள் டெலிவரியும் எடுத்து கொடுத்தோம். ஆல்ரெடி ஜென்செட்டில் இருந்த தண்ணி கூடவே நல்லா இருந்தது, கஸ்டமருக்கு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன். இதுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலில் பைஃபேசியில் டாப்கான் மாடலில் பன்னெண்டு பேனலு, அதுக்கு உண்டான விஎஃப்டி டிரைவு வித் எம்சிபி சப்போர்ட்டோட விஎஃப்டி டிரைவு வந்து ஏழு ஹெச்பிக்கு உண்டான டிரைவு. அவங்க கஸ்டமர் வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாத பேனல் வந்து செட்டு மேலே போடுற மாதிரி ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர். கஸ்டமர் கேட்டாங்க, நாங்கள் ஸ்ட்ரக்சர் நீங்களே கொண்டு வரீங்களா இல்லை செட்டு நாங்கள் போட்டுமான்னு கேட்டாங்க. இல்லைங்க, உங்கள் நாங்கள் லாங்கில் இருக்கிறீங்க, உங்களோட ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து அவுட்டரில் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து செட்டே போட்டுருங்க, நாங்கள் செட்டு மேலே போட்டு கொடுத்தோன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்க செலவு பண்ணி செட்டு போட்டுட்டாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சரியான டெலிவரிங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடிக்கு உண்டான டெலிவரியான்னு சொன்னோம்னா அந்த மாதிரியே இல்லாத மாதிரி பக்கத்தில் உள்ள மாதிரி விழுவுதுங்க. நீங்களே தண்ணி டெலிவரி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தோட்டத்துக்கோ ஒரு விவசாய பூமி இல்லாத வந்து அதாவது வந்து தொழில் ஸ்தாபனங்களுக்கோ எதுக்கு வேணும்னாலும் கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அக்கா யாரும் லேப்டாப் வந்தாங்களா? ஃபோன் பண்ணணும்.
எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சோலார் போட்டு கொடுக்குறோம், வீட்டுக்கும் போட்டு கொடுக்குறோம், தோட்டத்துக்கு போட்டு எல்லாமே போட்டு கொடுக்குறோம்.
ஆ.
ஃப்ரீயாக எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஒம்பது மணி வரைக்கும் தாராளமாக கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சோலார் தேவைப்படுது.
எந்த பாத்திரம்?
நன்றி மக்களே.